அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைய பதிவு அனைவருக்கும் பொருளாதார நெருக்கடி. ஸோ இந்த பொருளாதார நெருக்கடிக்கு எவ்வளவோ கோயில் குளம் அலைஞ்சிட்டோம், ஜாதகத்துல நிறைய பரிகாரம் செஞ்சு பார்த்துட்டோம். ஆனா இந்த பொருளாதார நெருக்கடியிலேருந்து நம்மளால வெளியே வரவே முடியல. பொருளாதாரம், பொருளாதாரம், பொருளாதாரம். நீங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்லோ பாய்சன்ங்கிறது பொருளாதாரம் தான். ஒரு மனிதனை வந்து மிக இக்கட்டான சூழ்நிலையில கொண்டு போய் உட்கார வைக்கிறது பொருளாதாரம் மட்டும் தான். பொருளாதாரம் இருந்தால் மிச்சம் எந்த பிரச்சனையும் அவனால ஃபேஸ் பண்ண முடியும். இந்த பொருளாதாரத்தினால அவன் மட்டும் பிரச்சனையை சந்திக்கல, அவனை சார்ந்தவர்களும் அந்த பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. ஸோ இந்த பொருளாதாரத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி, பொருளாதாரத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா ரொம்ப எளிமையான ஒரு மெத்தடை உங்களுக்கு சொல்றேன். இது வந்து நான் நிறைய கொடுத்து டெஸ்ட் பார்த்து இதுல வெற்றி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பதிவே நான் வெளியே கொடுக்குறேன். என்னை பொறுத்தளவுக்கு நிறைய ஆய்வு செஞ்சு அது சரியா இருந்தா மட்டும்தான் பதிவுல வெளியே கொடுக்குறேன். சரி, இது ரொம்ப பெரிய பொருள் செலவு. பொருள் செலவுங்கிறது சுத்தமா கிடையாது. தினமும் காலையில ஒரு 5 நிமிஷம், இரவு ஒரு 5 நிமிஷம் செய்ய வேண்டியது கட்டாயம். மிச்ச நேரம் நம்மளுக்கு ஏதாச்சும் வேலைகள் இல்லாத நேரத்துல கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற நேரத்துல இந்த முறையை, இந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணாலே போதும். இது ஒரு மந்திர முறை தான், ரொம்ப சிம்பிளான முறை. இதை ஒரு முழு மனதோட பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை வச்சு இந்த முறையை பயன்படுத்தினா நிச்சயம் 8 நாளைக்குள்ள அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். பொருளாதாரம்னா நம்ம மந்திரம் சொன்னோன்னே நம்மளுக்கு வானத்துல இருந்துலாம் விழுகாது. ஸோ அதுக்கான தடைகளை உடைச்சி நம்மளுக்கு வர வேண்டிய பணம் இல்லை ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பம், ஒரு தொழிலை உருவாக்கி கொடுக்குறதோ, புது புது ஆர்டர்ஸ் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து உருவாக்கி கொடுக்கும் பிரபஞ்சம். சரி, பிரபஞ்சத்து மேல முழு நம்பிக்கை. பிரபஞ்சம் தான் இறைவன். அது எல்லா மதத்துக்கும் பொதுவான ஒரு விஷயம்.
நம்ம பார்க்குற இறைவனை பிரபஞ்சமா பார்க்குறோம், அவ்வளவுதான் பார்க்கணும். நம்மளோட கேள்வியை பிரபஞ்சத்தை தான் வைக்க போறோம். இதை நம்ம முறையா செஞ்சாலே போதும். சரி, விஷயத்தை பாரு. இப்ப நீங்க செய்ய வேண்டியது ஒண்ணும் இல்லை. காலை எழுந்த உடன் படுக்கையில இருந்து நீங்க வாய்க்கு குளிக்கணும், அதெல்லாம் எதுவுமே தேவை. எழுந்து உட்கார்ந்த உடனே நீங்க சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், கையை வச்சு count divine 741, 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 count divine 741. இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப 3 சுற்று சொல்லணும். 12 நம்பர்ஸ் வருங்களா? 3 6 9 12. ஸோ 3 முறை சொல்றப்ப 36 முறை ஆகும். இது காலையில் எழுந்து உட்கார்ந்த உடனே சொல்ல வேண்டிய மந்திர வார்த்தை. இந்த வார்த்தையை நினைக்கிற சொல்றப்ப கண்களை மூடி பிரபஞ்சத்தை நினைச்சு இந்த வார்த்தையை, எனக்கு அதிகப்படியான பணம் வேணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. ஆசைங்கிறது உங்க மனசுல இருக்க விஷயம். ஆசைப்படுங்க, தப்பே கிடையாது. ஆசைப்பட்டா மட்டும் தான் ஜெயிக்க முடியும். ஒரு விஷயத்துல ஜெயிக்கணும்னா ஆசை இருந்தா மட்டும் தான் ஜெயிக்க முடியும். ஐயா நான் உழைக்கிற சம்பாதிக்கிற ஊதியம் போதும் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஜெயிக்கணும், பொருளாதாரம் வேணும். பொருளாதாரம் இல்லாமல் இந்த உலகத்துல எதுவுமே நம்ம சாதிக்கவும் முடியாது, வாழவும் முடியாது. பொருளாதாரத்தை டெவலப் பண்றதுக்கு இதுதான் வழி. இது வந்து பிரபஞ்சம் நிச்சயம் உங்களோட வார்த்தைகள் கண்களை மூடி, ஏன்னா காலைல ஏன் எழுந்த உடனே இந்த வார்த்தையை சொல்ல சொல்றேன்னா, உங்களோட மைண்ட் வந்து அல்பா நிலையில இருக்கும், அல்பா நிலை தியானத்துல இருக்கும். அப்ப நீங்க சொல்ற வார்த்தை பிரபஞ்சத்தோட உங்களோட அலைவரிசைகள் எப்பயுமே நேர்கோட்டிலேயே இருந்துருக்கு பிரபஞ்சத்துல. காலைல எழுந்தவுடன் அந்த நேரத்துல சொல்றப்ப நிச்சயம் உங்களோட வார்த்தைகள் பிரபஞ்சத்தை போய் சென்று சேரும். அப்ப நீங்க எதிர்பார்க்கிற மணி நிச்சயம் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில், தொழில் முறையிலையோ இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு பூர்வ புண்ணிய சொத்து ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு வந்து பொருளாதாரத்தில் நெருக்கடி இல்லாத நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். அடுத்த நிலை, இரவு படுக்கும் போது எல்லா வேலையும் முடிச்சு ஆயா படுக்க போறப்ப உட்காந்து சமணமிட்டு உட்காந்து கண்களை மூடி பிரபஞ்சத்தை நினைச்சு உங்களோட வலது பக்கம் மூளை, இந்த மூளையில உங்க சிந்தனையை வச்சு எனக்கு அதிகப்படியான பணம் தேவை, என்னோட பண தேவைகளை உடனே நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு பிரபஞ்சத்துல கேட்டுட்டு திரும்பவும் சொல்லுங்க.
Count divine 741, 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 count divine 741. இந்த முறையை வந்து இரவு படுக்கிறப்போ ஒரு தடவை சொல்லுங்க. 36 முறை, 3 சுத்து, சரிங்களா? 36 முறை, காலை 36 முறை. இதை சொன்னா நிச்சயம் தடையில்லாத பண வரவுக்கும் நிச்சயம் உங்களை வழிவகுக்கும், அதுக்கான நிலையை கொண்டு போய் சேர்க்கும். மிச்ச நேரத்தில் நீங்க பூஜையில உட்கார, சாமி கும்பிட போறீங்க, புலிஸ் வந்து சாமி கும்பிட போய் சொல்லலாம், தவறே கிடையாது. அப்ப நீங்க எப்பயுமே பிரபஞ்சத்தோட தொடர்புல இருப்பீங்க. உங்க தேவையில திரும்ப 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 நீங்க சொல்றப்ப நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே நடக்கும். நீ எதுவாக ஆசைப்படுகிறாயோ அது நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதோட ரிசல்ட் மேக்சிமம் ஒரு 8 நாளைக்குள்ள கிடைக்கும். ஆனா முழு நம்பிக்கையோட பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை வச்சு நிச்சயம் நான்.